நம்ம கையிலேயே செய்யறத பார்த்தா அந்த நூல் வந்து இது இழைக்கிறது. இப்போ கொஞ்சம் டெக்னாலஜி வளர்ந்து அது வந்து மிஷின்லேயே போட்டு கொஞ்சம் பண்ணுற மாதிரி இது நெக்ஸ்ட்டு. இது இப்போ இது லேட்டஸ்ட்டாக இது பண்ணுறாங்க. இது கையில் இல்லாமல் மிஷின்லேயே போட்டு செய்யறது.
அண்ணா, இப்போ நீங்க அங்க பாத்தீங்க இல்லையா, அதுக்கும் இதுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்?
ஆமாம் சார். அது வந்து கையில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது வந்து ஆரம்ப கால ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு அப்படி தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்.
சரிங்க. ஆ.
இப்போ டெக்னாலஜி மாறின பிறகு வேலை ஆட்கள் இல்லாதனால இந்த மாதிரி நம்ம மிஷினை ரெடி பண்ணி நல்லா பக்காவாக ரெடி பண்ணிட்டோம்.
ஆ.
அதாவது வேலைப்பாடு கொஞ்சம் குறைய ஆகி போச்சு. அது வந்து ஒரு மணி நேரம் ஆகும் ஒரு சடை இழைக்கிறதுக்கு.
ம்.
இது வந்து அரை மணி நேரத்துல ரெண்டு சடை இழைக்கலாம்.
ம்.
பார்த்துட்டு நம்ம அடுத்ததை பார்க்கலாம் சார்.
சரி சரிங்க.
ஓகே, நான் போகலாம், மேலே போகலாம்.
ஆமாம். ஆ வாங்க.
வாங்க, சாரி எடுத்துக்கோங்க.
ஆஃப் பண்ணிட்டு
நீங்கள் மோட்ரு போட்டு இது வந்து இழுத்து போட்டு தான் மோட்ரு போட்டு இழுத்து போட்டால் மிஷின் எந்த ஒரு ப்ராப்ளம் நல்லா ஆரோக்கியமாக உடம்பு வந்து ஈஸியாக இருக்குது.
ஆ.
இது வந்து இந்த மிஷின் வந்து கை கால்லாம் வலிக்கும், அந்த வலிலாம் இல்லை.
ம்.
நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. நிறைய டிசைன் தூக்கும் போது எங்களுக்கு ஈஸியாக இருந்தது.
ம்.
கையில் இழுக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டோம், கை வலிக்கும், ஷோல்டர்லாம் வலிக்கும்.
இப்போ வந்து மீராக்கா சொன்னாங்க, அவங்க வச்சு மிஷின் ஒர்க் அப்படின்னாங்க.
ஆமாம், அந்த மிஷின் ஒர்க்கு மேனுவல்.
இதுதான் அந்த மிஷின் ஒர்க்கு. அது ஃபுல்லாக மேனுவல்.
இதுவும் மேனுவல் தான். அதாவது பட்டு ஜாக்கார்டு டிசைன் மட்டும்தான் இந்த மோட்ரு.
ஆ. ஆ.
நெய்த்து எல்லாமே கையில் ஹேண்ட்லூம் தான் நெய்யணும் நம்ம.
ஓ.
அது வந்து மிஷின்லலாம் நெய்ய முடியாது. அது வேறு விதமாக இருக்கும். அதெல்லாம் ஒன் லேக் டூ லேக்ஸ் ஆகும், டென் லேக்ஸ் ஆகாது.
அது பவர் லூம், அது பவர்
அது வந்து பவர் லூமில் போயிடும்.
ஓ. ஆ.
அந்த ஜரி வந்து பவர் லூமில், இந்த ஜரி வந்து பவர் லூமில் போட முடியாது. அதுக்குன்னு வேறு ஒரு ஜரி இருக்குது. அந்த ஜரி தான் நீங்கள் போட்டு பவர் லூமில் நெய்ய முடியும். இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து பியூர் ஒரிஜினல் ஜரிகை.
ஓகே.
இன்றைக்கி இந்த சேலை இன்றைக்கி நாற்பதாயிரம் ரூபா தெரிஞ்சுச்சு, ஒரு பத்து வருஷம் போனால் அதே இருபத்தஞ்சாயிரம் ரூபா உங்களுக்கு பாதி பாதி பெனிஃபிட் கிடைக்கும்.
ஓ, பத்து வருஷம் கழிச்சு நம்ம போட்டா ஆ ஆ ஆ.
அதனுடைய ரேட்டு கிடைக்கும். இந்த இந்த ஜரிகை அது வந்து பவர் லூமில் இது கிடைக்காது. யூஸ் அண்ட் த்ரோ, தூக்கி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரி. ம்.
இது அப்படி கிடையாது. இது வந்து பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் பண்ணாலும் அதோட பாதி, இப்போ நாற்பதாயிரம் ரூபா இந்த சேரீ இருந்துச்சு, அதே பாதி அமௌண்ட் அப்போ அன்றைக்கி கோல்டு ரேட் என்ன இருக்குதோ அந்த ரேட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடச்சிடும்.
ஓ.
எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது.
ஏன்னா அந்த பட்டு இதில் நெசவு செய்கிறதுனால.
ஆமாம், நெசவு நெய்யில் நல்லா கை ஹேண்ட்லூம் நெய்யில் நெசவு நல்லா இருக்கும்.
இல்லை, பவர்லூம் கிடையாது.
நம்ம
ஆனால் வந்து இந்த இந்த நெய்யறது வந்து மிஷின்.
ஃபேன் தான், மிஷின் தான் ஃபுல்லாகவே இழுக்கிறது மட்டும்தான் சரி.
நம்ம தான் நெய்கிறோம் உட்காந்து, அந்த இழுக்கிறதுலாம் மிஷின் வேறு மட்டும்
இழுக்கிறது அந்த அது அந்த டிசைன் இழுக்கிறது தான் இந்த மிஷின் போட்டிருந்தாங்க.
மிஷின் அப்படி சொல்லி விளக்கமாக சொல்லு. பவர்லூம் கிடையாது,
இழுக்கிறது மட்டும்தான், பவர்லூம் கிடையாது. ஆனால் இழுக்கிறது மட்டும்தான் மிஷினு.
மிஷின்
மீதியெல்லாம் நம்ம ஹேண்ட்லூம் தான், கையில் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
கை தான்.
சரி, பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம், நெக்ஸ்ட் காமிங்க வாங்க.
இந்த டிசைன் தூக்கும் போது வலிக்கு அதிகமாக இழுக்கும் போது நம்மளுக்கு வந்து வெயிட் அதிகமாக வரும்.
ஆமாம், அது அங்கே அந்த அண்ணன் இப்படி இழுத்தாங்களா அந்த மாதிரி.
இழுக்கிறது அது வலி அதிகமாக வரும்போது நம்மளுக்கு கை வலிக்கும்.
ஆ ஆ
அதனால் ஸ்லோ இதனால மிஷின் போட்டுட்டோம். அதனால் நம்ம மிஷின் போட்டு இப்போ இழுக்குது ஈஸியாக இருக்குது.
ம் ஆ
அதே இதுவும் டிசைன் வந்து வெயிட் அதிகமாக வரும். இது கொஞ்சமாக தூக்கிச்சுன்னா ஈஸியாக இழுக்குது. இது வந்து அதிகமாக இருந்தாலும் நம்ம இழுக்க முடியாது. அதனால என்ன பண்ணால் அதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
எதுண்ணே?
இந்த தறி ரெடி பண்ணது டென் தௌசண்ட் ஆகுது சார், பத்தாயிரம் ரூபா ஆகுது.
ஓ
ஏன்னா இந்த ஒரு அரை குழிக்கு அரை குழி கட்டுறதுக்கு சார்
ஆ ஆ ஆ
பத்தாயிரரூபா ஆகும் சார். பத்தாயிரரூபா ஆகிடும். ரெடி பண்ணுறது ஒன் மந்த் ஆகிடும் சார்.
ஆ ஆ
கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. இந்த சாமான் இந்த டிசைனுடைய மணி இந்த ஒரு ஒரு இழையாக ஏற்றுதில்ல.
ஆ ஆ ஆ
இந்த ஒரு இழையை ஏற்றி இந்த ஒரு ஒரு பல்லு இருக்கும். ஒரு பல்லுனா ஒரு சென்டரில் ரெண்டு இழை வரும் இந்த ஒரு பல்லில்.
ஆ
அது ஒவ்வொரு நாள் கிட்டத்தட்ட இது வந்து ஐயாயிரத்தி இரநூறு குழி பிடிக்கும் சார். ஃபுல்லாக இந்த ஆரம்பத்துலேருந்து இந்த ஸ்டேஜ் ஐயாயிரத்தி இரநூறு குழி பிடிக்கும்.
ஆ ஆ ம்
இந்த ஜரிகை வந்து நூற்றி எழுபத்தி மூணு குளிகை பிடிக்கும். டிசைன் இந்த இந்த பாட்டில் வந்து நூற்றி எழுபத்தி மூணு குளிகை ஜரிகை பிடிக்கும். அதில் இந்த இந்த பார்டர் இங்கேருந்து இது வரைக்கும் நூற்றி எழுபத்தி மூணு குளிகை ஜரிகை.
எப்படி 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 இன்னொரு சொல்லுங்கள். ம் ம்
ஒவ்வொரு மணியாக அது பாருங்க, ஒவ்வொரு மணியாக அது வரும் பாருங்க. டிசைனுடைய ஒவ்வொரு மணியாக அது வரும்.
இருங்க வரேன்.
இந்த ஒவ்வொரு மணியாக டிசைன் வந்து தூக்கிட்டே வரும்.
எந்த எந்த இது இந்த மணி?
ஆ, இந்த மணி தான் இது வந்து இதில் ஃபுல்லாக ஜரிகை தான் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது கீழே வேற இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக ஜரி.
இந்த மணியா?
ஆமாம் ஆமாம், ஜரி ஃபுல்லாக வரும் சார்.
கீழே கூட அப்புறம் எடுத்துக்கலாம்டா. நீ மேலே வா, மேலே
இதுதான் சார் உள்ள ஒவ்வொரு இழையாக வரும்.
ஆ
ஆமாம், இதில் இன்னொரு இதில் இன்னும் வந்து ஈரழை வரும் பாருங்க. இந்த வந்து ஒரு ஒரு மணியில் வந்து ஈரழை, ஒரு ஒரு மணியில் இருந்தால் ஈரழை வரும். ஈரழை ஜரிகைன்னு அது பாருங்க வரும். இதில் இந்த பாருங்க,
ஆ ஆ சரி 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 சரி.
இந்த ரெண்டு இழை வருது பாருங்க சார். இந்த இந்த ஒரு இழை இந்த வந்து பாருங்க, ரெண்டு இழை வரும் பாருங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த ஒரு இழை, இந்த ஒரு இழை, ரெண்டு இழை சேர்ந்தது ஒரு இழை சேர்ந்தது.
ஆ ஓகே.
அதனால தான் நம்மளுக்கு வந்து பிளேட்டு பளிச்சுன்னு நல்லா டிசைன் அழகாக கொடுக்கும்.
ஆ ஆ
நம்ம சொசைட்டியில் எடுத்துன்னு வச்சு மூணு ஏழு ஜரி போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும், அவ்வளோதான் வித்தியாசம். அது இதுக்கு இந்த வித்தியாசம் தனியாக இருக்குது, அது கொஞ்சம் வித்தியாசம்.
ஒர்க் பண்ணுற மாதிரியா?
ஆமாம், ஒர்க் பண்ணுற மாதிரி எடுங்க சார். ஒன்றும் தப்பு தள்ளுங்க சார், ஒன்றும் தைரியமாக தள்ளுங்க, பார்த்துக்கலாம். ஆ, அப்படியே அப்படியே வாங்கி வச்சுட்டிங்களா? அப்படியே வச்சுருங்க, அப்படியே கீழே வச்சுருங்க.
ம் ஆ சரி சரி.
ஆ, ஒவ்வொன்றா விடுங்க, ஒவ்வொன்றா விடுங்க. அப்படியே தட்டுங்க, தட்டுங்க.
என்ன பண்ணுங்க?
அந்த அந்த காலை இன்னொன்று.
ரெண்டு அப்படியே தட்டுங்க. ஆ ஆ, அது லேசாக தட்டுங்க.
அவ்வளோதானே?
ஆ, அடுத்து இன்னொரு இந்த அது அதை விட்ருங்க, அதை விட்ருங்க, அதை விட்ருங்க, அதை விட்டுருங்க, அந்த ஜாக்கெட் விட்டுருங்க.
ஆ ஆ இது அழுத்தணுமா கீழே?
இல்லை இல்லை இதுதான்
ஆ, அதை அதை அந்த காலை எடுத்துங்க, அந்த காலை. ஆ, இது இதை ஏற்றுங்க, இதை ஏற்றுங்க.
போட்டாங்க மாட்டாங்க.
ஆ, அந்த வாட்டு போடுங்க, இங்கேருந்து போடுங்க. ஆ, அப்படி போடுங்க.
கரெக்டா?
ஆ, கரெக்டாக போடுங்க, கரெக்டாக தான் மாதிரி போடுங்க. ஆ, சூப்பராக போட்டிங்க பாருங்க.
அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் உங்கள் பேர் என்ன? நான் பேரே கேட்கல.
என் பேர் என் பேர் தண்டபாணி சார்.
தண்டபாணி.
ஆமாம்.
அம்மா பேர்?
பூங்கோதை. பூங்கோதை.
பூங்கோதை. Okay, super. நீங்கள் வந்து மிஷினில் பண்ணதை பண்ணி காமிச்சீங்க.
ம்.
அம்மா வந்து இங்கே நார்மலாக கையில் பண்ணுறது பண்ணி காமிச்சாங்க.
நான் கை
இப்போ காஞ்சிபுரம்னாலே ஃபேமஸ் வந்து இது மட்டும்தானா, இல்லை வேற ஏதாவது இருக்கா?
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம்னா காஞ்சி வந்து கா கோயிலுக்கு ஃபேமஸ்.
காமாட்சி.
காசியை விட காஞ்சி ஒரு படி மேலுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த பாரம்பரியமாக இப்போ அடுத்தது வந்து காஞ்சி வந்து பட்டு தறி, பட்டு சேரீ வந்து ரொம்ப விருப்பம், எல்லோரும் விருப்பப்பட்டு எடுக்கிறது. முகூர்த்த சேரீ எடுக்கிறது நிறைய பெரிய பெரிய நம்ம ம இங்கிலாந்து இளவரசி டயானா கூட, இந்த இளவரசர் கூட அந்த அம்மா பேர்
எலிசபெத் ராணி.
எலிசபெத் ராணி வந்து காஞ்சிபுரத்துலேயே ஒரு தாஜ்மஹால் தைச்சி நெச்சு கொடுத்துருக்காங்க.
ம்
அதே மாதிரி நம்ம பா பாரத பிரதமர் ராஜீவ்காந்திக்கு வந்து நம்ம பிள்ளையார்பாளையத்திலே அவருக்கு வந்து பட்டாடை நெச்சு எடுத்து போய் கொடுத்துருக்காங்க.
என்ன பண்ணி கொடுத்தாங்க உங்களுக்கு?
அவரோட ஃபேஸ் அவரோட
அவ அவருடைய ஃபேஸு, அவருடைய உருவத்தையே, ராஜீவ்காந்தி உருவத்தையே நல்லா ரெடி பண்ணி சேரீ மாதிரி ரெடி பண்ணி அவருக்கு எடுத்து போய் நம்ம நான் பிரதமர் ராஜீவ்காந்தி எடுத்து போய் கொடுத்தாங்க.
சாரியில் சாரி
அதனால் நிறைய பேர் நம்ம வந்து
அதே மாதிரி பெருமாள் கோயில், திருப்பதி பெருமாள் கோயில் வந்து பிரம்மோற்சவத்துக்கு இங்கேருந்து வருஷம் வருஷம் புரட்டாசி மாதம் மட்டும் அவருடைய அந்த கருட சேவைக்கு அதே மாதிரி கருட மாரி அது மாதிரி ரெடி பண்ணி ஒரு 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 ஆறு பேர் அதில் உட்காந்து நிச்சு தராங்க.
சவுண்டா
திருப்பதி இன்னும் பிரம்மோற்சவம் போயின்னு தான் இருக்குது, மாற்றம் எதுவும் கிடையாது.
ஓ,
அதே மாதிரி நம்ம ஏக திருவண்ணாமலை வந்து இங்கேருந்து மாலைகள் போகிறது ஐம்பது வருஷமாக போயிட்டுருக்கு. அதனால் அந்த காஞ்சிபுரம் நல்லா பெ பெருமையாக இருந்தனால அந்த பட்டு தொழில் வந்து காஞ்சிக்கு நிகர் க பட்டு தொழில் தான். காஞ்சி வந்தால் பட்டு சேலை எங்கேருந்து விஜயவாடா, ஹைதராபாடு, டெல்லியிலேருந்து வந்து வந்து எடுத்துருக்காங்க. நிறைய சேரீ வந்து நம்ம காஞ்சி முகூர்த்த சேரீ நிறைய வந்து எடுத்துன்னு போயிருக்காங்க. அதனால் இந்த காஞ்சிபுரம் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டு பூம்புகாரில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதனுடைய உற்பத்தி ஆச்சு.
பூம்புகார்.
பூம்புகார் அங்கே வந்து தண்ணி வளம் நல்லா இருந்துன்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்தில் வந்து இந்த தண்ணி வளம் நல்லா இருக்கிறதுனால தான் இங்கே வந்து காஞ்சிபுரத்தில் வந்து நிறைய பட்டு உற்பத்திகள் ஆச்சு. பட்டு சேரீகள்லாம் நிறைய ஏகப்பட்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஒரு வீடு எடுத்தால் பத்து தறி ஆறு தறி இருக்கும்.
ம்
ஒரு காலத்தில் எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறுலாம் நல்லா இருந்தது.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும்.
பதினஞ்சு வரைக்கும் நிறைய மக்கள் வந்து நிறைய பட்டு தறி நெச்சிருந்தாங்க. வீட்டுக்கு தெரு தெருக்கு பட்டு போட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து வேறு மெத்தடே வேறு மாதிரி இருந்தது. அப்போ வந்து ஏட்டு கட்டுவாங்க, நீட்டாக கோல் மாதிரி வரும். அதை வந்து கயிறு போட்டு கட்டிகிட்டே இருந்தாங்க.
ம்
இருக்கிற டெக்னாலஜி வந்து இந்த ரோல் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
இந்த ரோல் போட்டோன்னே வேலைகள் கம்மியாகி போச்சு. அப்போ முன்னர் ஆட்சியில் இருக்கும்போது ஃபண்டு கொடுப்பாங்க சொசைட்டி, நல்ல சொசைட்டிலாம் நிறைய கொடுத்து ஒத்தாசை பண்ணாங்க. இப்போ என்ன போச்சு, இப்போ அது வந்து இப்போ ஆடம்பர பொருளாட்டோன்னா அதை கட்டுப்படுத்திட்டாங்க. நிறுத்திட்டனால என்ன ஆகிப்போச்சு, மக்கள் வந்து போனஸ் இல்லாமல் இருக்காங்க, கூலி கம்மியாகிடுச்சு, சின்ன சின்ன ரகத்துக்கெல்லாம்.
வெளி ராகம் வந்துச்சு.
அதே மாதிரி இப்போ என்ன எல்லாமே தனியார் வந்தாங்க. தனியாரில் விலை ரேட்டு கம்மியாகி போச்சு. ரேட்டு கூலி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் ஜிஎஸ்டி போட்டாங்க. அவங்க ஜிஎஸ்டி கட்டின ஜரி ரகம் ஏறிட்டு, ஜரிக்கு வந்து இருக்க இருக்க கோல்டு ஏறிட்டே இருக்குது.
இப்போ இதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் என்ன போடுறாங்க?
இது வந்து நம்ம பர்சன்ட் அப்போ ஒரு காலத்தில் பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் இப்போலாம் போடுறதே கிடையாது. ஏன்னா அது நம்மளுக்கு நஷ்டமாயிடுது. இப்போ வந்து வெளில இருந்து கம்மியாக கொடுங்க அப்படின்னும் போது நம்ம அது அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கம்மி, இப்போ பத்து பர்சன்ட் லெஸ் பண்ணி தருவாங்க.
உங்களுக்கு நஷ்டமாயிடுது.
எங்களுக்கு நஷ்டமாயிடுது. அதனால் நம்ம முதலாளிகள் என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு நஷ்டம் தான் ஆகுது, கோல்டு ரேட்டு ஏறிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ரேட்டு. வந்து மத்திய அரசாங்கம் வந்து இந்த தறிக்கு மட்டும் தனியாக ஒரு இது பண்ணி கோல்டுலாம் விலை ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்தாலும் கூலி ஏற்றி தருவாங்க.
ம்
சேரீ விலை இன்னும் கம்மியாக கிடைக்கும்.
ம்
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரேட்டு என்ன போகும்போது நம்ம ஒரு ஒரு கட்டை வந்து மூவாயிரம் ரூபாய் ஆகுது.
இன்னொரு நாள் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது. ஒரு கட்டை நாலாயிரம் ரேட்டு வருது. அந்த நாலாயிரம் வந்து ம மல்லிகையில் வந்து தனியார்கிட்ட வந்து வாங்கி போட முடியாது. இந்த மக்கள் என்ன இவ்வளோ ரேட்டு ஓவராக சொல்கிறீங்களா, நாங்கள் எப்படி சேரீ எடுக்கிறதுன்னு கஷ்டப்படுறாங்க.
ம் ம்.
அதனால என்ன பண்ணாங்க, அந்த கூலி எங்களுக்கு கம்மியாக்கி சேரீ விற்று எங்களுக்கு ஒரு அளவு ரொட்டேஷன் பண்ணி போயிட்டாங்க. ஜிஎஸ்டிலாம் எடுத்தோன்னா வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அண்ணன் சொன்ன மாதிரி தான் கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக நம்ம மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, இவங்களுக்கான விஷயங்கள் என்னன்றதை வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஏன்னா அவங்களுடைய உழைப்பு வந்து சாதாரணமான உழைப்பு இல்லை. ஒரு விவசாயி என்ன உழைப்பு பண்ணுறாங்களோ அதே உழைப்பு தான் இங்கே இவங்களும் பண்ணுறாங்க. சரிங்களா? இதுவும் வந்து ஒரு கடினமான ஒரு தொழில் தான். என்ன மிஷின் இருந்தாலும் கையில் தான் ஒரு சில விஷயங்கள் பண்ணுறீங்க இல்லைங்களா?
கையில் தான் நிச்சா கையில் தான் நிச்சாங்க.
ஸோ எல்லாமே பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம வந்து சாரிகள் வந்து சென்னையில் மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து பட்டுப்புடவைகள்லாம் கிடைக்கிது. நம்ம ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். பட் அதுக்கான உழைப்பு எவ்வளோங்கிறது வந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்குவீங்க. இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப கடினமான உழைப்பு தான். இப்போ வந்து எதனால் நீங்கள் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி இந்த ஜென்ரேஷனுக்கு அப்புறம் வரமாட்டேன்றீங்களே, எதனால் அப்படி சொல்கிறீங்க?
அப்படி இல்லை, இந்த தொழில் வந்து ஒரு டாக்டராக இருந்தால் நம்ம புள்ள டாக்டராக இருந்தால் நல்லா இருப்பான்னு அடுத்த ஜெனரேஷன் டாக்டருக்கு படிக்க வையின்றாங்க.
ஆ ஆ
ஓ மற்ற எல்லா தொழிலையும் பாருங்கள், இன்ஜினியர் கூட என் பையன் இன்ஜினியராக இருக்கணும், கான்ட்ராக்டர் இருக்கணும்னு.
ம் ஆ
எந்த விவசாயியும் சரி என் பையன் விவசாயம் பண்ணணும்னு சொல்ல மாட்டான். ஏன்னா அவங்க கஷ்டப்படுறாங்க. நம்ம பையன் ஏன் நம்ம கூட வெயிலில் கஷ்டம் பண்ணோம், அவங்க போய் ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அது ஏன் எதனால் அதுக்கு ஊக்கத்தொகை கொடுத்து படிக்கணும்.
கண்டிப்பா
படிப்பு முக்கியம்தான், அது கொடுத்து ஊக்கத்தொகை எப்படி செய்யணும், எந்த மாதிரி செஞ்சால் அவங்கள விரும்பி செய்வாங்க. கஷ்டப்படணும்னா அதுக்கேற்ற மெத்தட் எல்லாமே மாறும். அதை எப்படி செய்யணும்னு சொல்லி ஊக்கம் கொடுத்தா நாம் அடுத்த இதுக்கு தலைமுறை கொடுக்கலாம்.
கண்டிப்பா
இப்போ ஒரு தொழில் அழிஞ்சு வருதுன்னா அடுத்த தலைமுறை கொடுக்கணும். நம்ம பாரம்பரியம் எப்படியோ நாம் எப்படி சாமி கும்பிட்றோம் நாம் சொன்னால் தான் நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு போக முடியும்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு சாமி கும்பிட்றோன்னா எங்கள் வீட்டு வழக்கம் இப்படி தான் கும்பிடணும்னு இருக்கும். அது இல்லாமல் இருந்தால் நம்ம வெளியே அனுப்பிச்சிட்டா வெளிநாட்டுக்கு போயிட்டு அப்புறம் நம்ம குல வழக்கமே போயிடுமே இல்லை.
ஒன்றும் பண்ண முடியாது.
அது போல தான் தறி நாளைக்கு வந்து பசங்க எப்படி நான் ஃபோனில் தான் பார்க்க முடியும், கம்ப்யூட்டரில் தான் சாப்பாடு எப்படி உற்பத்தி பண்ணி எப்படி நமக்கு அனுப்புகிறாங்க, அந்த சாப்பாடு எவ்வளோ முக்கியமோ ஆடை உற்பத்தி பண்ணுறனும் இறைவன் தான், இறைவனுக்கு சமானம் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆடை வந்து மனுஷனுக்கு எப்படி சாப்பாடு முக்கியமோ மானத்தை மறைக்குது. அந்த மாதிரி பட்டு சேலை தொழில் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்த ஜெனரேஷன் விரும்பி இன்னும் கொஞ்சம் செய்வாங்க. இப்போ படித்தவங்க வந்து நான் ஊக்கம் கொடுக்குறேன், நீங்கள் செய்யுங்க, நான் உங்களுக்கு அது எவ்வளோ இப்போ ஒரு கம்பெனிக்கு போனால் இவ்வளோ சம்பளம் வருதுன்னா அந்த சம்பளம் வந்து அதை வீட்டிலேயே செய்வாங்கள்ல. ஒருத்தர் கீழே வேலை செய்ய வேண்டிய வேலை இல்லைல்ல. அங்கே போனால் டைமுக்கு போனால் இங்கே இந்த வேலை செய்யணும், இப்படி தான் இருக்கணும்னு சிஸ்டம் போடுவாங்க. அப்படி கிடையாது.
கண்டிப்பா
இப்போ நான் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் செய்கிறேன்னா எனக்கு அதில் வருமானம் வருது. ஆனால் இன்னும் கொஞ்சம் இருந்தால் இன்னும் சந்தோஷமாக செய்வேன். என் பசங்களையும் இன்னும் கொஞ்சம் படிக்க வைக்கிறதுக்கு யோ யோசிப்பேன். இப்போ அவங்களும் வந்து பார்ட் டைம் ஜாப் இப்போ பார்ப்பாங்க, அம்மா அடுத்தது நான் சொல்லிக் கொடுப்பேன்ல அப்படின்ற எண்ணம் வரும் இல்லை. எந்த தொழிலுமே நம்ம நாட்டிலேருந்து அழியுதுன்னா முதல்ல விவ விவசாயமும் அடுத்தது நெசவு தான்.
நூலாடையிலேருந்து தான் ஒவ்வொன்றா வந்தது. ஆனால் யாரும் அதை பற்றி திரும்பி பார்க்கல. துட்டு போட்டால் வந்துடுது, அவ்வளோதான் தெரியுது. செய்யலாம், யாருக்கு இது எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க நெச்சு நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்ற இதுவில் தான் இதை இன்னும் விடாமல் நெச்சுங்கிறான். பசங்களை சொன்னால் எதுக்கு நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்க, நாங்களும் கஷ்டம் பண்ணுமா கேட்குறாங்க.
நாங்களும் ஏன் கஷ்டப்படணும்னு கேட்குறாங்க.
நாங்கள் வேலைக்கு போயிட்டு நாங்கள் பண்ணு வரோம் அப்படின்றாங்க. அதனால் இந்த தொழில் இருக்க இருக்க டவுன் ஆகினே இருக்கு, அவ்வளோதான். அது
இப்போது அம்மா சொன்ன மாதிரி பாரம்பரிய விஷயங்கள் எல்லாமே அழிஞ்சு கொண்டு தான் வருது. தமிழர்களுடைய பாரம்பரியமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நெசவு செய்வது, அதுக்கப்புறம் சிற்பம் செதுக்குவது,
மண்பானை,
மண்பானை செய்வது, அதுக்கப்புறம் வந்து
விவசாயம்.
விவசாயம்,
விவசாயம். இது நாலுமே வந்து தமிழர்களுடைய பண்பாடு. ஸோ இது எல்லாமே இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வருது. இதை அழியாமல் காக்கிறதுக்காக நம்ம என்ன முயற்சி பண்ணுவோம் பண்ணணுமோ அந்த முயற்சியை கண்டிப்பாக செய்வோம். இவங்களுடைய வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவங்களுடைய கடினமான உழைப்பும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், நம்மளுடைய கவர்மெண்ட் இதை பார்த்துட்டு கண்டிப்பாக இவங்க அவங்க சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து மத்திய அரசும் மாநில மாநில அரசும் வந்து இவங்களுக்கு சேர வேண்டிய சலுகைகளை வந்து கரெக்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களும் வந்து சந்தோஷமாக ஈடுபாடோடு வேலை செய்வாங்க.
மத்திய மத்திய அரசு, மாநில அரசு.
அம்மா சொன்ன மாதிரி அவங்க ஃபேமிலியில் இருக்கிற பெண் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள கூப்பிட்டு வந்து கற்றுக் கொடுத்து இந்த விஷயம் அழியாமல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பாதுகாத்து கொண்டு போகக்கூடிய தன்மை வந்து இந்த விஷயத்தில் இருக்கும்.
ஆமாம்,
கண்டிப்பாக காஞ்சிபுரம்னாலே பட்டு தான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்ம எங்கே போய் எடுத்தாலும், சென்னையில் வந்து நம்ம டி நகரில் போய் எங்கே போய் எடுத்தாலும் வந்து கல்யாணம்னாலே பட்டுப்புடவை தான் போகிறோம். ஸோ அந்த பட்டுப்புடவை எங்கேருந்து வருதுன்னா பேஸே வந்து இங்கேருந்து தான் வருது, இங்கேருந்து ஆரம்பிக்குது.
காஞ்சி.
ஸோ தயவு செஞ்சு அவங்களுக்கான தொழில் வளர்ச்சியை வந்து நம்ம எல்லாருக்காக நம்ம எல்லாருமே வந்து அவங்களுக்காக நம்ம கேட்டுக்குவோம். இந்த விஷயம் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் அவங்களுக்கு போய் சேரும் வரை இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி சொல்லிடுங்க எல்லாரும்.
நன்றி நன்றி
நன்றி.
நன்றி இந்த வீடியோவை வந்து கொடுத்ததற்கு அண்ணனுக்கு.
நன்றி. இதை வந்து இது கொடுத்தமைக்கு எல்லாருக்கும் நன்றி.
ஓகே,
நன்றி.
இந்த பட்டு சேலை.
நீங்களும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, மக்கள்கிட்ட வேண்டுகோளாக சொல்லுங்க.
அனைவரும் ம இந்த இந்தியாவுடைய அனைத்து மக்களும் எங்களுடைய தொழிலை வந்து நீங்கள் வந்து காப்பாற்ற வேண்டும். நாங்கள் அழிஞ்சிட்டே வரோம், இருக்க இருக்க நலிஞ்சே வந்துகிட்டே இருக்குது. இன்னும் வந்து வீட்டுக்கு ஒரு பட்டு சேரீ எடுத்தால் கூட நாங்கள் பத்து குடும்பம் பொழைச்சிடுவோம், நல்லபடியாக இருப்போம். அது நீங்கள் நிறைய ஆதரவு கொடுங்க. எல்லா மக்களும் வந்து எடுத்து கொடுத்தா ரொம்ப என்ன ஆண்டவனுடைய பிரார்த்திக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து எங்களையும் வாழ வைக்கணுன்ட்டு விரும்பி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.